உடல் எடை குறைப்பு மற்றும் அழகு கலையில் தனி கவனம் செலுத்தும் கலர்ஸ் ஹெல்த் கேர் தனது ஐம்பத்தி ஐந்தாவது கிளையை கோவையின் லட்சுமி மில்ஸ் பகுதி மையப்பகுதியில் துவங்கியது. ஆண்கள் மற்றும் பெண்களின் அழகு பராமரிப்பு தொடர்பான உடல் எடை குறைப்பு, தோல் பராமரிப்பு மற்றும் உடற்தகுதி தொடர்பான சிகிச்சை துறையில் இருபது ஆண்டுகால அனுபவங்களை கொண்ட நிறுவனமாக கலர்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முழுமையான ஆரோக்கியம் மற்றும் தோல் பராமரிப்பு தீர்வுகளுக்கான அர்ப்பணிப்புக்காக புகழ்பெற்ற கோலோஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் தனது ஐம்பத்தி ஐந்தாவது கிளையாக கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் லுலு ஹைபர் மார்க்கெட் எதிரில் துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகர் போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித் நாதன் மற்றும் முக்கிய தொழில்துறை தலைவர்கள் உட்பட கலர்ஸ் ஹெல்த் கேரின் பிராண்ட் தூதர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தற்போதைய வேகமாக இயங்கும் காலகட்டத்தில் இளம் தலைமுறையினரின் உடல் நலம் மற்றும் அழகை பாதுகாக்கும் கொள்கையின் அடிப்படையில் நிறுவப்பட்ட கலர்ஸ் ஹெல்த் கேர் முழுவதுமாக ஆரோக்கியத்தின் நலன் காப்பதாக செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக உடல் தகுதி மற்றும் அழகியல் மேம்பாட்டு ஆகிய இரண்டையும் ஊக்குவிக்கும் மேம்பட்ட சிகிச்சைகள் மற்றும் சிகிச்சைகளை வழங்கி தொழில்துறையில் ஒரு முன்னோடியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. கோவையின் புதிய கிளையான கொலோஸ் ஹெல்த் கேர் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஈடு இணையற்ற தரம் மற்றும் கவனிப்பை தொடர்ந்து வழங்கி வரும் அதே வேளையில் அதன் தடத்தை விரிவுபடுத்துவதற்கான அர்ப்பணிப்பை உள்ளடக்கியதாக நிர்வாக இயக்குநர் ராஜ்கமல் தெரிவித்துள்ளார்.
பெருமையா சொல்லிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்னு பார்த்து கெட் மேரிட், கொஞ்சம் வெயிட் குறைஞ்சாதான் I be getting to எனக்கு வந்து குழந்தை வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஆர்த்தோ பிரச்சனை. அடுத்தபடியா எங்களோட அந்த பேனல் டைரக்டர்ஸ் திரு விஜய் கிருஷ்ணா சாரா இருக்கட்டும், அவரை தொடர்ந்து எங்களோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் திரு வெங்கட் ராயுடு சார். ஸோ அவர் பேச அடுத்து எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி கலர்ஸ் டூ பாயிண்ட் ஜீரோ பண்ண முடியும்னு யோசிச்ச ஒரே டைரக்டர்.
கிளைண்ட்ஸ் இருக்காங்கன்னா அது hundred percent all the credit goes to my Tamil team and Tamil clients.